கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹ்னுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. உலக ரீதியாய் மறுமை ரீதியாய் நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு லேசான முறையில் நடந்தேற தௌஃபீக் செய்வானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கம் எந்த இடத்தில் நாம் அவசரமாக சீக்கிரமாக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று கூறுகிறது என்பது தொடர்பாக நாம் ஒரு சில செய்திகளை கடந்த நாட்களாக இரண்டு நாட்களாக நாம் பார்த்து வருகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் தொழுகையை நீங்கள் நிறைவேற்றுவதில் அவசரம் காட்டுங்கள். உங்களுக்கு மத்தியில் ஜனாசாக்கள் ஹாஜராக்கப்பட்டால் அதற்கான காரியங்களை செய்வதில் மிக விரைவு காட்டுங்கள், தீவிரம் காட்டுங்கள். உங்களுக்கு மத்தியில் ஒரு பெண் பருவ வயதை அடைந்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு திருமணம் செய்வதில் நீங்கள் அவசரம் காட்டுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் பார்க்கிறோம், தொழுகைக்கான விஷயத்தை பற்றி நாம் ஏற்கனவே ஏராளமான செய்திகளை நாம் சொல்லியிருக்கிறோம். ஜனாசாவை நாம் எடுத்துக்கொள்ளுகிற பொழுது நமக்கு மத்தியில் ஜனாசா ஹாஜரானால் அதற்கான காரியங்களை செய்வதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசரம் காட்ட சொல்லி இருக்கிறார்கள். வேறு ஒரு ஹதீஸ்ல பார்க்கிறோம், அஸ்ரிஉ பில் ஜனாசா, ஜனாசாவுடைய விஷயத்தில் நீங்கள் அவசரம் காட்டுங்கள், விரைவாக அதற்கான காரியங்களை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக சமகால நடைமுறை எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் 24 மணி நேரம் இல்லாமல் ஒரு ஜனாசாவை நாம் அவ்வளவு எளிதாக அடக்கம் செய்து விடுவது கிடையாது. சொந்தக்காரர்கள் வர வேண்டும், உறவினர்கள் வர வேண்டும் என்று ஏதோ தூரங்களில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மனிதரை நாம் அடையாளம் காட்டி அவர்களை காரணமாக வைத்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் நாம் ஜனாசாவை அடக்கக்கூடிய விஷயத்தில் தாமதம் செய்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களில் ஒருவர் சாலிஹானவராக இருந்தால், நல்லவராக இருந்து மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவரை நீங்கள் விரைவாக அடக்கம் செய்வதற்கு முற்படுகிற பொழுது அவர் நன்மையின் பால் விரைந்து செல்லுகிறார். அதாவது ஒரு மனிதர் சாலிஹானவராக இருக்கிறார், நல்ல அமல் செய்திருக்கிறார், அவர் வஃபாத்தாகிவிட்டார், அவரை நாம் உலகத்தில் காக்க வைத்து கொண்டிருப்பதை விட விரைவாக நாம் கபருக்கு அனுப்புகிற பொழுது அவர் ஹைரின் பக்கம், நன்மையின் பக்கம் விரைந்து செல்லுகிறார். எனவே நீங்கள் அவரை அவசரப்படுத்துங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் கெட்டவராக இருக்கிறார், சாலிஹான் அமல் இல்லை, நல்லமல் இல்லை, பிறரை பற்றி உள்ள நல்ல சிந்தனை இல்லை, எண்ணம் இல்லை என்று சொன்னால் அவர் மரணிக்கிற பொழுது அவரையும் நீங்கள் அவசரப்படுத்துங்கள், விரைவாக கொண்டு போய் கபரில் வையுங்கள். என்ன காரணம்? உங்களுடைய பொறுப்பிலிருந்து ஒருவர் விரைவாக நீங்கி சென்று விடட்டும். அவர் உங்களுக்கு பாரமாக இருந்திருக்கிறார் இத்தனை நாள், உங்களுக்கு தொல்லை கொடுப்பதன் மூலம், உங்களுக்கு தீங்கு செய்வதன் மூலம், பாவங்கள் செய்வதன் மூலம் துனியாவில பாரமாக இருந்திருக்கிறார். அவரை கொண்டு போய் கபரில் வைப்பதன் மூலம் நீங்கள் நிம்மதி பெறுங்கள். மனிதன் சாலிஹானவனாக இருந்தால் விரைவாக கொண்டு போய் அடக்கம் செய்தல் என்பது அவருக்கு ஹைராக இருக்கும். ஒரு மனிதன் சாலிஹானவனாக இல்லை என்று சொன்னால் அவரை விரைவாக கொண்டு போய் அடக்குவது உங்களுக்கு ஹைராக இருக்கும். ஆக மொத்தத்துல யாராவது ஒருவருக்கு நல்லதுதான். எனவே ஜனாசாக்கள் ஹாதிரானால் அதை விரைவாக நீங்கள் அடக்கம் செய்து விடுங்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லும் பொழுது, உங்களில் ஒருவர் ஃபஜ்ருடைய நேரத்தில் வஃபாத்தாகிவிட்டால் அவருடைய மதிய தூக்கம் என்பது கபரில் இருக்கட்டும்னு சொன்னார். அவர் ஃபஜ்ருக்கு வஃபாத்தாகிறார், லுஹருக்கு கபருக்குள்ளே சென்று விட வேண்டும். லுஹருக்கு உங்களில் மதிய நேரத்தில் ஒருவர் உயிர் பெறுகிறது என்று சொன்னால் மாலை உறக்கம் என்பது அவருக்கு கபரில் இருக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்மிடத்தில் பரவலான ஒரு நடைமுறையும் ஒரு கருத்தும் இருக்கிறது. 5 பாங்கு வரைக்கும் நாம் வைக்கலாம் என்று சாதாரணமாக பேசி ஃபஜ்ர் லுஹருன்னு சொல்லி நாம் பாங்கை கணக்கிட்டு அடக்கம் செய்யக்கூடிய வழக்கம். எதை அடிப்படையாக வைத்து இந்த சமுதாயம் இதை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறவே அறியவில்லை. நிறைய ஹதீசுகளை பார்க்கிறோம், செய்திகளை கேட்டிருக்கிறோம். 5 பாங்கு வைக்கிறது வரைக்கும் வைக்கிறதுங்கிறது எதன் அடிப்படையில் ஜாயிஸ் என்று தெரியவில்லை. ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸில் இப்படித்தான் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு வக்துக்கு அவர் வஃபாத்தாகிவிட்டால் அடுத்த வக்துக்கு கொண்டு போய் நீங்கள் அவரை அடக்கி விடுங்கள். எந்த அளவிற்கு சஹாபாக்கள் இதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் என்று பார்க்கிற பொழுது ஹதீஸின் எந்த ஒரு இடத்திலும் வீடுகளில் ஜனாசாக்களை வைத்து மக்கள் வந்து பார்த்து அவர்களுக்காக வேண்டி துஆ செய்ததாகவோ மக்கள் வந்து தீதாரை பார்த்துவிட்டு சென்றதாகவோ எங்கேயும் நம்மால் ஹதீஸில் பார்க்க முடியாது. வஃபாத்தாயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா குழியை வெட்டுவதற்கும் குளிப்பாட்டுவதற்கும் இன்ன பிற வேலைகளுக்கும் தான் அவர்கள் அவகாசம் எடுத்துக்கொண்டார்கள். மதீனாவில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபவி பள்ளிவாசலை சுத்தம் செய்யக்கூடிய வேளையில ஒரு பெண்மணி இருப்பார். ரொம்ப முகபத்தான வயதான ஒரு பெண்மணி. ரசூலுல்லாஹ் அவர்களின் மீது மிகவும் முஹப்பத் வைத்திருந்தார்கள். ஒரு நாள் அந்த பெண்மணி சுத்தம் செய்வதற்காக வேண்டி கூட்டுவதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வரல. சஹாபாக்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரிக்கிறார்கள், அந்த பெண்மணி கூட்டுவதற்காக வேண்டி சுத்தம் செய்வதற்காக வேண்டி வருவாங்களே, ஆளை காணோமே, என்னாச்சு? யா ரசூலுல்லாஹ் அவர் வஃபாத்தாகி விட்டால் நாங்கள் அடக்கம் செய்து விட்டோம்னு சொல்லுவாங்க. யோசித்து பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாஜிராக இருக்கிறார்கள். எங்க போயிருக்க போறாங்க? இரவு நேரத்தில் உறங்குவதற்காக வீட்டிற்கு சென்றிருப்பார்கள்.
தஹஜ்ஜத் நேரத்தில் வெளியே வந்து விடுவார்கள், அல்லது எங்காவது பயணம் சென்றிருப்பார்கள். ஒரு 5 மணி நேரம் 7 மணி நேரம் சேர்ந்தால் போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கேயும் மக்கள் காணாமல் இருந்துவிடப் போவது இல்லை. ஹதீசுகளை பார்க்கிற பொழுது நமக்கு தெளிவாக தெரியும். அப்படி இருந்தும் கூட பள்ளிவாசலில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் தகவல் சொல்லாமலேயே அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் கூட ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் என்னிடத்தில் சொல்லியிருக்க வேண்டாமா, அவர் பள்ளிவாசலில் வேலை செய்து கொண்டிருந்தவராயிற்று, பள்ளிவாசலை சுத்தம் செய்து கொண்டிருந்தவராயிற்று என்று கேட்டு சஹாபாக்களிடத்தில் கடிந்து கொண்டு கபர்ஸ்தானிற்கு சென்று அவருடைய அந்த கபரை அடையாளம் காட்டச் சொல்லி அங்கே இருந்து அவருக்காக துவா செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் ஹதீசுகளில் பதிவு செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அளவிற்கு அவர்கள் அடக்கம் செய்யக்கூடிய விஷயத்திலே விரைவு காட்டியிருக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு ஜனாசா ஹாஜிரானால் நாம் செய்யக்கூடிய முதல் செய்தி என்னன்னு சொல்லி சொன்னா, அதற்காக இந்த ஃப்ரீசர் பாக்ஸை வாங்கி கொண்டு வந்து முதல்ல வச்சுட்டு தான் அடிக்கழுவுவதற்கான வேலைகளையே நாம் துவக்குகிறோம். இஸ்லாத்தை பொறுத்தவரை அது அறவே தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் என்று கூட சொல்லலாம். அது அந்த ஜனாசாக்களுக்கு கொடுக்கக்கூடிய வேதனை என்று கூட சொல்லலாம். நல்ல முறையில் சாலிகான முறையில் வாழ்ந்து இயற்கையாக மரணித்த ஒரு நபர் 24 மணி நேரம் வரைக்கும் அந்த ஜனாசாவிற்கு எந்த விதமான சேதாரமும் ஏற்படாது. நம்ம அவ்வளவு தூரம் அதை உள்ள வச்சு பாதுகாக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த ஜனாசாவுக்கு வேதனை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீண்ட நாட்களாக படுக்கையில் படுத்திருந்து உடல்நிலை முடியாதவர்கள் வேண்டாம், வேற கணக்காக இருக்கலாம். ஆனால் ஒரு ஜனாசா 24 மணி நேரம் எந்த விதமான மாறுதலும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய கிருபையில நன்றாக இருக்கும். எனவே முடிந்தவரை நாம் அதை அடக்கம் செய்வதில் விரைவு காட்ட வேண்டும். ஹதீசுகளில் நிறைய செய்திகள் இது சார்ந்து பேசப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, உங்களில் ஒருவர் கடன் வாங்கியிருந்தால் அதை திரும்ப செலுத்தக்கூடிய விஷயத்துல அவசரம் காட்டட்டும்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னொரு 10-20 ரூபா சேரட்டும், அதுக்கப்புறம் கொடுத்து கொள்ளலாம் என்று கடன் விஷயத்தில் ஒருபோதும் நிதானமும் தாமிதமும் ஆகாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கடன் மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வாக்குறுதியை நீங்கள் கொடுத்து விட்டால், நான் இத்தனை ரூபா உங்களுக்கு கொடுத்துட்றேன், உங்களுடைய விசேஷத்திற்கு நான் இந்த தொகையை நான் செய்து விடுகிறேன், அல்லது இத்தனை மணிக்கு நான் இங்கே வந்து சேர்ந்து விடுகிறேன் என்று ஒரு மனிதன் கடனை வாங்கினாலோ அல்லது குறிப்பிட்ட தவணையில் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டாலோ அதை நிறைவேற்றுவதற்கு அவன் அவசரம் காட்டட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒருவர் கடன் வாங்கிவிட்டார், நாளைக்கு கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறார், கையில் பொருளாதாரம் வருகிறது, சரி என்ன அவசரம், இதை வச்சு நாம வேற தேவையை நிறைவேற்றிவிட்டு அவருக்கு நாம் அப்புறமாகவே செய்து கொள்ளலாம் என்று நாம் இந்த கடனை நிறைவேற்றக்கூடிய இடத்தில் கடனை தள்ளி வைத்தோம்னு சொல்லி சொன்னால், சமயத்தில் அந்த நேரத்தில் நம்முடைய அஜல் முடிவுக்கு வந்தால் அந்த கடனே நம்மை நரகத்தின் பால் கொண்டு சேர்க்கக்கூடிய அம்சமாக மாறிவிடும். எப்பயுமே துன்யாவுக்கும் மறுமைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நாம் ஒரே ஒரு ரூபாய் கடனை மாத்திரம் இந்த துன்யாவில் மிச்சம் வைத்துவிட்டு மரணித்து விட்டோம்னு சொன்னா அந்த ஒரு ரூபாய்க்கான நன்மையை மறுமையில் நாம் இழக்க வேண்டும்.
1 லட்சம் ரூபாய் கடனை வைத்துவிட்டு நாம் மரணித்து விடுகிறோம், நமது வாரிசுகள் அதை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு நிகரான நன்மையை நாளை மறுமையில் நாம் இழக்க நேரிடும். எனவேதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதை நிறைவேற்றுவதில் நீங்கள் அவசரம் காட்டுங்கள். அடுத்து சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களில் ஒரு பெண் பருவ வயதை அடைந்து விட்டால், அவருக்கு சாலிஹான வரன் அமைந்தால், சரியான முறையில் எல்லாம் கூடி வந்தால், சரியான காரணம் இல்லாமல் நீங்கள் திருமண காரியத்தை தள்ளி போடாதீர்கள். என்ன காரணம்னா, அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் ஒரு ஜோடியை ஏற்படுத்துவார். முதல்ல ஒரு வரன் வரும், சரியாக அமையும், எல்லாம் சரியா இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்ல வரனாக பார்க்கலாம் என்று நாம் தள்ளி வைத்தால் அல்லாஹ் அந்த காரியத்தை தள்ளி வைத்து விடுவான். தானா கூடி வர்றப்ப நாம சரியான முறையில் செய்துவிட வேண்டும். அல்லது நாம் சரியான காரணம் சொல்லாமல் அதை தள்ளி வைத்தால் நாம் தேடுகிற பொழுது அல்லாஹ் நமக்கு சரியான வரனை அமைத்து கொடுக்க மாட்டான். எனவே திருமணத்தினுடைய காரியத்தில் எல்லா காரியங்களும் சேர்ந்து வருகிற பொழுது நியாயமான காரணம் இல்லாமல் திருமணத்தின் காரியத்தை தள்ளி வைக்கக்கூடாது. தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் உடனடியாக தொழுதுவிட வேண்டும். ஜனாசாக்கள் ஆஜராகிவிட்டால் விரைவாக அதற்கான காரியங்களை செய்து நல்லடக்கம் செய்துவிட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லியிருக்கிறார்கள். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா துன்யாவில் வாழுகிற காலகட்டங்களாய் நமக்கு எவையெல்லாம் சொல்லித்தரப்பட்டிருக்கிறதோ அவற்றை சரியான முறையில் அறிந்து உணர்ந்து வாழ்ந்து அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.